Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5. இந்த பயிற்சி 1.5 உள்ள பயிற்சி கணக்கு 2 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. பயிற்சி கணக்கு 2, எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப் எனில் கேயின் மதிப்பை காண்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to 3x plus 2, g of x is equal to 6x minus k. ரெண்டாவது வந்து f of x is equal to 2x minus k, g of x is equal to 4x plus 5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் கொடுத்துருக்காங்க ரெண்டுலேயுமே. ஸோ அதில் வந்து நம்ம எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப்னா கேயோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும். இப்போ எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிப்போமா? அதாவது இப்போ கே வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால டேரெக்டாகவே நம்ம வந்து இந்த இதை அப்படியே எழுதிட வேண்டியதான். எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப். சரியா? ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜின்னா என்ன? F of g of x is equal to G சேர்ப்பு எஃப்னா g of f of x. Okay, அடுத்து எஃப் போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து 6x minus k. G of x இருக்க இடத்துல 6x minus k போட்டுக்கோங்க. Is equal to g of f of x என்ன? 3x plus 2. So அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல 3x plus 2 போட்டுக்கணும். ஓகே, இப்போ இது வந்து பார்க்குறதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ்னால் என்ன? 3x plus 2. இங்கே நமக்கு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 6x minus K இருக்குது. அப்போது எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் இந்த சைட்லேயும் 6x minus K போடணும். சரியா? அப்போ f of 6x minus k is equal to 3 into 6x minus k plus 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே இந்த 6x minus K இந்த சைட்லையும் போட்டிருக்கோம். Is equal to இங்கே ஜி ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்குது. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 2 இருக்குது. சரியா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 6x minus k. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x plus 2 இருக்கிறதுனால இந்த சைட்லேயும் 6 into 3x plus 2 minus k அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். புரியுதா? ஸோ அப்படியே நமக்கு வந்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மெட்டில் இருக்கு. ஆனால் எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குதோ அதே இதை வந்து நம்ம ரைட் சைட்லேயும் அந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் போடணும். ஸோ அவ்வளோதான். அதை வந்து நம்ம கரெக்டாக எழுதணும். கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் ப்ராக்கெட் போட்டு நம்ம இந்த இதில் என்ன சேஞ்ச் இருக்குதோ புதுசாக என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுட்டு ப்ராக்கெட்டில் மிச்சம் உள்ளதை அப்படியே எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் தான் சால்வ் பண்ணணும். சரியா?
மூவாறு 18, 18x minus 3k equal plus 2. அடுத்து 6 3 18x plus 6 2 12 minus k. இப்போது கே தானே கண்டுபிடிக்கணும். கே மதிப்பு கண்டுபிடிக்கிறதுனால கே எல்லாம் இதில் உள்ள கேயும் இந்த சைடில் உள்ள கேயும் அந்த சைடில் உள்ள கே எல்லாம் நம்ம லெஃப்ட் சைடில் எழுதுவோம். சரியா? மைனஸ் 3k இந்த சைடில் வந்து மைனஸ் கேன்னு இருக்குது, இந்த சைடில் வரும்போது ப்ளஸ் கே ஆகும். சரியா? Is equal to இந்த சைடில் உள்ள எப்படி எடுத்து எழுதிக்கோங்க, 18x plus 12. இந்த சைடில் உள்ள இதையும் இதையும் இந்த சைடில் கொண்டு வரணும். 18x வந்து இங்கே ப்ளஸ் 18x இருக்குது, இந்த சைடில் வரும்போது மைனஸ் 18x ஆகும். சரியா? அடுத்து வந்து இங்கே உள்ள ப்ளஸ் 2 வந்து அந்த சைடில் போகும்போது மைனஸ் 2 ஆகும். சரி, ஏற்கனவே நம்ம இங்கே எழுதிட்டோம். ஓகே, இப்போ வந்து minus 3k plus k, minus 3லேருந்து minus 3k plus கேனா 3லேருந்து 1 கழிச்சுன்னா வேறு வேறு அடையாளங்கள் இருக்கறனால கழித்து பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடணும். 3லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 2 வரும். பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து மைனஸ் 2k is equal to plus 18xையும் minus 18xையும் cancel பண்ணிடுங்க. ஸோ அப்போ இங்கே வந்து 12லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 10 கிடைக்கும். ஸோ அப்போ minus 2k is equal to 10, k is equal to என்ன 10. இந்த மைனஸ் 2 வந்து வகுத்தலில் கொண்டு வாங்க, வகுத்தல் மைனஸ் 2. ஸோ 1 2 2 ஐ 2 10. ஸோ மைனஸ் 5 கிடைக்கும். கே is equal to என்ன மைனஸ் 5. இதுதான் வந்து கே வேல்யூ. சரியா? கேக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம் மைனஸ் 5. இப்போ இதில் உள்ள இந்த ஃபஸ்ட்டுக்குள்ளே கேக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம் மைனஸ் 5ன்னு. அடுத்து செகண்ட்குள்ளே கண்டுபிடிப்போம். இதே மாதிரி தான் செய்யணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ஆன்சர் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம் கேக்குள்ள ஆன்சர். செகண்டில் கொடுத்துருக்கக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ எஃப் சேர்ப்பு ஜியும் ஜி சேர்ப்பு எஃப்பும் வந்து நம்ம ரெண்டு சைடும் கண்டுபிடிச்சிட்டு எது கண்டுபிடிக்கணுமோ அதை வந்து லெஃப்ட் சைடில் வச்சுக்கணும். மிச்சம் எல்லாத்தையும் அந்த சைடில் எழுதிட்டு அதை சால்வ் பண்ணி கே வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். எஃப் போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் ஜியில் அதனால் g of x, f of g of x is equal to g போட்டுட்டு g of f of x. இதை வந்து எஃப் சேர்ப்பு ஜினா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதுவோம். ஜி சேர்ப்பு எஃப்னா g of f of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். சரியா? ஓகே, அடுத்து எஃப் போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 4x plus 5. G of x இருக்கிற இடத்துல 4x plus 5 போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து ஜி எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 2x minus k. F of x இருக்கிற இடத்துல 2x minus k போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து 4x plus 5 இருக்குது. F of x is equal to என்ன? 2x minus k.
இங்கே x இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து 4x plus 5 இருக்குது. ஸோ அப்போது f of 4x plus 5 is equal to 2 into 4x plus 5 minus k அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அப்படியே இந்த x இருக்கக்கூடிய இடத்துலையும் இதே x மதிப்பு போடணும். அவ்வளோதான். 2 into 4x plus 5 minus k is equal to, இது வந்து g of x ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து 2x minus k இருக்குது. அவ்வளோதான். ஸோ அதனால் இங்கே x இருக்கிற இடத்துல 2x minus k இருக்கிறதுனால இந்த g of 2x minus கேக்கு எழுதும்போது இங்கேயும் இந்த x இருக்கக்கூடிய இடத்துல 2x minus k போடணும். எப்போவுமே நீங்கள் இந்த g of இந்த ப்ராக்கெட்டில் எழுதும்போது அந்த எக்ஸுக்கு பதிலாக உள்ள வேறு உள்ள மதிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு, சரியா? ஸோ அப்போ 4 into 2x minus k plus 5 அப்படியே எழுதிட வேண்டியது. அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் அப்படியே இந்த இதை போடணும், இது எல்லாத்தையும். இப்போ இதை சால்வ் பண்ண அவ்வளோதான். ஈர்னா அங்கே 8, 8x plus 2 10 minus k is equal to 2 8x minus 4k plus 5. இப்போ கேயை மட்டும் இந்த சைடில் வச்சுக்கோங்க, மைனஸ் கே. சரி, அப்புறம் இந்த சைடில் உள்ள மைனஸ் 4k வந்து இந்த சைடில் வரும்போது ப்ளஸ் 4k ஆகும். மைனஸ் கே ப்ளஸ் 4k is equal to இங்கே உள்ள அப்படி மிச்சத்தை எடுத்து எழுதிக்கோங்க, 8x plus 5. இந்த சைடில் உள்ள மிச்சம் என்னெல்லாம் இருக்குது, 8x plus 8x அந்த சைடில் போகும்போது மைனஸ் 8x ஆகும். ப்ளஸ் 10 அந்த சைடில் போகும்போது மைனஸ் 10 ஆகும், சரியா? ஸோ இப்போ ப்ளஸ் 8xும் மைனஸ் 8xும் கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து minus k plus 4k, so இப்போ 3k அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 4லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 3, 3k is equal to plus 5 minus 10. பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழித்து வேறு வேறு அடையாளங்கள் இருக்கிறதுனால பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழித்து பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடணும். 10லேருந்து 5 கழிச்சிங்கன்னா 5, பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து மைனஸ் 5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ 3k is equal to minus 5, k is equal to minus 5 by 3. இப்போ k is equal to minus 5 by 3, அதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இப்படி ஆன்சர் எழுதி ஒரு பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக லாஸ்ட்டில் வந்து ப்ரெசன்டேஷன் வந்து நல்லாயிருக்கும், சரியா? இப்போ இந்த செகண்ட்குள்ளே கே வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 2 வந்து முடியுது. Thank you.